23 தானே ஆகுது. சொல்லுங்கள். பழனி முருகரை ராஜ அலங்காரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது பழனி முருகர் ராஜ அலங்காரத்தில் இருக்கார். இந்த படத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கினால் உங்கள் வீடு ராஜபோகமாக இருக்கும். கும்பராசி சதய நட்சத்திரம் நல்ல நேரமாக, தொட்டதெல்லாம் தொடங்கும். ரோஷனா, கஷ்டம் இல்லாதவங்க வாழ்க்கையே கிடையாது. அதனால் கஷ்டம்னு தோழக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம்னு சொல்கிறீங்க, ரொம்ப புத்திசாலியாக இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் திசையில் பிறந்தவங்க கோபம் பொடுக்கு பொடுக்குன்னு உங்களுக்கு வரும். சரிங்களா? நீங்கள் பெருமாளை புதன்கிழமை தோறும் போய் ஒரு முழம் துளசி சாத்தி கும்பிடுங்க, மகேஸ்வரியாக இருப்பீங்க. சரிங்களா? படிப்பு நல்லா வர்றதுக்கு கேசவன் சார், பிரமீளா, உங்கள் பையன் நல்லா படிக்கணுங்கிறதுக்கு நீங்கள் விநாயகரை போய் கும்பிடுங்க. திங்கக்கிழமை தோறும் 11 சுற்று சுற்றி அருகம்புல் இவ்வளோ கனம் கொண்டு பாதத்தில் போட்டு உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க, நல்லாயிருக்கும். அர்ச்சகர்கிட்டே அந்த அருகம்புல்லை கொடுத்து பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க, ரொம்ப நல்லது. நல்லா படிப்பார். வீட்டில் நீங்கள் சகலகலாவல்லி மாலை போட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்யுங்க, உங்கள் பையன் நல்லா படிப்பான். சரிங்களா? இந்த ட்ரை இதை எடுத்துருங்க.
ஆறுமுகம் திருப்புகழ் இருக்குது உங்களுக்கு. திருப்புகழ் வந்து ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. இது வந்து திருப்புகழ், அருணகிரிநாதர் பாடின திருப்புகழில் ஒரு பாடல். இந்த பாடல்லையே அவர் கந்த புராணத்தையே சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த பாடலை மனப்பாடம் தினம் நீங்கள் சொன்னீங்கன்னா போகிறோம், ஒரு 4 நாள்லேயே மனப்பாடம் ஆயிரும். நீங்கள் இந்த ஒரு பாடலை சொன்னாலே அவ்வளோ புண்ணியம். திருப்புகழ் தினமும் நீங்கள் சொன்னால் அவ்வளோ புண்ணியம். இந்த ஒற்றை பாடலில் கந்த புராணமே வருது. தாராளமாக நீங்கள் அதை யூடியூப்பை போட்டு போட்டு கேட்டிங்கன்னா வந்துடும்.